tiruppur மாவட்டம் உடுமலை அருகே மருள்பட்டி கிராமத்தை சேர்ந்த விவசாயி ஹரி வளர்த்த காங்கேயம் இன ரேக்லா பந்தய காளை தமிழகத்தில் இதுவரை இல்லாத சாதனை விலையான ரூபாய் 30,20,000 விலையில் விற்பனை செய்யப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காளையை நெகமம் செட்டிக்கம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ராஜா வாங்கியுள்ளார். ரேக்லா பந்தயங்களில் சிறப்பாக விளங்கும் இந்த காளை சில நாட்களுக்கு முன் நடைபெற்ற மாநில அளவிலான ரேக்லா பந்தயத்தில் 200 மீட்டர் தூரத்தை குறுகிய நேரத்தில் கடந்து முதலிடத்தை பிடித்தது. அதன் அபார திறமையும் வேகமும் காரணமாக தற்போது அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் கூறுகையில், சில ஆண்டுகளுக்கு முன் ரேக்லா பந்தய காளைகள் அதிகபட்சமாக 22 லட்சம் ரூபாய் வரை விற்பனையாகி இருந்தது. ஆனால் தற்போது 30 லட்சத்திற்கும் மேல் விலைக்கு போனது வரலாற்றிலேயே முதன்முறையாகும் என்று தெரிவித்தனர். மேலும் அவர்கள், காங்கேயம் இன நாட்டு மாடுகள் தமிழகத்தின் பெருமை, இந்நாட்டு மாடுகளை காப்பாற்ற சிந்து போன்ற கலப்பின மாடுகளை தவிர்க்க வேண்டும், சிந்து மாட்டின் பால் தரமற்றது, ஆனால் நாட்டின் மாட்டின் பால் மிக சத்தானது எனவும் தெரிவித்தனர். தற்போது 30 லட்சம் விலைக்கு சென்ற இந்த காளையை அருகிலுள்ள விவசாயிகள் திரண்டு வந்து பாராட்டி வியப்புடன் கண்டு களிக்கின்றனர். இது உடுமலை மருள்பட்டி ரேக்லா பந்தய காளைகளுக்கு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாக அமைந்துள்ளது.
நாங்கள் மருள்பட்டி கிராமங்கண்ணா. நம்ம மருள்பட்டி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேயங்காலை வந்து அதிகமாக வளர்த்திட்டு இருக்கிறாங்க. அந்த காங்கேயங்காலில் பார்த்தீங்கன்னா மீட்டர் ரேஸ்ன்னு வந்து நமக்கு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லா பக்கம் நடந்துட்டு இருக்குதுங்க. அதில் வந்து நம்ம குளத்துப்பாளையத்து ரேஸு இந்த பக்கம் ரேஸில் வந்து 2-3 கெடுவா நம்ம காலை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் போட்டுருக்கு நம்ம ஹரியன்னது. அந்த காளை வந்து பார்க்கலான்னு வந்து பார்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அதிகபட்ச விலையான 30,02,000 ரூபாய்க்கு இந்த காளை விற்றுருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து 22 லட்சம் விற்றுருக்குதுங்க. நிறைய போயிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி காங்கேயம் காளை இனத்தில் வந்து அதிகமான விலைக்கு விற்றுறது நம்ம காளை தானுங்க. அது நம்ம மருள்பட்டி கிராமத்துக்கு வந்து ரொம்ப பெருமை சேர்த்த காளைங்க இது. அது எல்லாரும் வந்து நம்ம காங்கேயம் காளை வந்து வாங்கி வளர்த்தணுங்க. அதே சமயம் நாட்டு இனத்தை வந்து நம்ம காப்பாற்றணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாட்டு மாடுகளை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி நம்ம நாட்டு இனத்துல வீட்டுக்கு ஒரு மாடு வந்து அவசியம் வாங்கி வளர்த்தணுங்க. வேற சிந்து மாடு இது தவிர நாட்டு மாட்டு பாலுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு இதாக நல்லதாக இருக்குதுங்க எல்லா பக்கமுமே. அதே மாதிரி காளையும் வந்து நமக்கு வந்து உழவுக்கு இதுக்கு இந்த மீட்டர் ரேஸ் வாரமான இந்த பொழுதுபோக்குக்கு வந்து நம்ம இளைஞர்கள் வந்து வார வாரம் எல்லாரும் வந்து அதிகபட்சமான இளைஞர்கள் இப்போ வந்துகிட்டே இருக்கிறாங்க இந்த காளையை வாங்கி வளர்த்துறது. அதே சமயம் வந்து நம்ம பசங்களும் வந்து நம்ம coimbatore டிஸ்ட்ரிக்ட், tiruppur, ஈரோடு இந்த லைனில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மீட்டர் ரேஸ் இது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இது வந்து பிரபலமானதுக்கோசரம் இந்த காளை வந்து 30,02,000 வித்துக்குங்க. இதே மாதிரி வந்து எல்லாரும் ஊக்குவிக்கணுங்க. நன்றி.
வணக்கங்கண்ணா. tiruppur மாவட்டம் உடுமலை பக்கத்தில் மருள்பட்டின்னு ஒரு கிராமத்துல பேசுகிறேங்கண்ணா. இதை வந்து அன்னக்காளைங்கண்ணா. 200 மீட்டரில் முதல் பரிசு பிடிச்சிட்டு இருக்குங்கண்ணா. இப்போது கடந்த 2-3 ரேஸாக இந்த காளை வந்து 4 பல்லுங்கண்ணா. நாங்கள் பாரம்பரியமாக ரேக்லாக்கு வளர்த்திட்டு இருக்கோம். ஒரு வருஷமா இந்த காளை வளர்த்திட்டு இருக்குங்கண்ணா. இப்போ வந்து இந்த காளை பொள்ளாச்சி செட்டிக்காளையத்தில் எக்ஸிராஜன் சொல்லி நம்ம அண்ணனுக்கு தான் 30,02,000க்கு நேற்று விலை முடிஞ்சிருக்குங்கண்ணா. இந்த காளை வந்து காங்கேயம் காளைகள்லேயே அதிக ரேட்டுக்கு விலைக்கு வித்துருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அதிக விலை வந்து 22 லட்சத்துக்கு வித்துருக்குங்கண்ணா. பொள்ளாச்சிக்குள்ள வாங்கியிருக்காங்கண்ணா. இந்த காளை காங்கேயம் காலையில அதிக ரேட்டு 30,02,000ங்க.